பாமக நிர்வாகிகளுடன் இரண்டாவது நாளாக அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பாமக நிர்வாகிகளுடன் இரண்டாவது நாளாக அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது நாளாக அன்புமணி ராமதாஸ் பாமக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பதினாறு மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பதினைந்து பேர் இந்த ஆலோசனையில் பங்கேற்றுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பாமக நிர்வாகிகளுடன் இரண்டாவது நாளாக அன்புமணி ராமதாஸ் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இன்று பதினாறு மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பதினைந்து பேர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ராமதாசுடன் மோதல் போக்கு நிலவி வரும் சூழலில் பாமக நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். நேற்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இன்று இரண்டாவது நாளாக பாமக நிர்வாகிகளுடன் அன்புமணி ராமதாஸ் தற்போது ஆலோசனை நடத்தி வருவதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பதினாறு மாவட்ட செயலாளர்கள் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பதினைந்து பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பாமக நிர்வாகிகளுடன் இரண்டாவது நாளாக அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ராமதாசுடன் மோதல் போக்கு நிலவி வரும் சூழலில் பாமக நிர்வாகிகளுடன் அன்புமணி ராமதாஸ் இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இரண்டாவது நாளாக அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் எத்தனை மாவட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை சோழிங்கநல்லூர் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் இன்னும் சற்று நேரத்தில் ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்க இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அன்புமணிக்கு இடையே நீடித்து வந்த அந்த பனிப்போர் நேற்றைய முன்தினம் பகிரங்கமாக வெடித்த நிலையில அக்கட்சி நிறுவன தலைவர் அன்புமணியை மத்திய அமைச்சராக ஆக்கியது தவறு என்றும் பொதுக்குழுவை கூட்டி அவரை நீக்குவேன் என்றும் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் உட்கட்சி மோதலில் அடுத்து என்ன நடக்கும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கும் சூழலில் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் நேற்று அன்பு அன்புமணி தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது சென்னை சோழிங்கநல்லூர் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. நேற்று மொத்தம் பனிரெண்டு மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட அஹ், தலைவர்களும் அஹ், கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில இன்றைக்கு இரண்டாவது நாளாக அஹ், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி உள்பட்ட பனிரெண்டு மாவட்ட நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனை வந்து ஈடுபட இருக்கிறார். இன்று காலையில் அஹ், ஆறு மாவட்டங்களும் அஹ், மதியத்திற்கு பிறகு ஆறு மாவட்டம் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளோடும் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அஹ், இந்த சந்திப்பின் போது பாமகவின் அனைத்து நில பொறுப்பாளர்களையும் அஹ், சந்திக்க அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தினார். நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விடுக்கப்பட்ட இருபத்தி மூன்று மாவட்ட செயலாளர்களில் இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் வருகை தந்திருந்தனர். ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் உடல்நல சரியில்லாத காரணத்தினால் நேற்று வந்து அஹ், கலந்து கொள்ள முடியவில்லை. நேற்று அன்புமணி வருகை தந்த போதும் அஹ், பாமக தலைவர்கள் என்றும் அஹ், அதிகமாக கோஷங்களை இட்டிருந்தனர். நேற்று அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் அஹ், என்றும் அடித்தட்டு தொண்டனாக இருக்கவே நான் விரும்புகிறேன். அஹ், பொதுக்குழுவில் நீங்கள் தான் என்னை தலைவராக தேர்வு செய்தீர்கள். தொண்டர்கள் இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, நமக்குள் வேற்றுமை ஒற்றுமை கிடையாது என்றும் அவர்கள் நேற்று வந்து பேசியிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் அஹ், பல்வேறு கட்சி நிர்வாகிகள் பாட்டாளி ம- அஹ், மக்கள் கட்சியினுடைய தலைவராகவும் அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். அஹ், இந்த நிலையில இன்று காலை கூட இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அஹ், அன்புமணிக்கு அஹ், ஆதரவு வந்துட்டு அஹ், தெரிவித்து இருந்தனர். அஹ், அதாவது இன்று காலை அஹ், அஹ், சரியாக பனையூரில் இருக்கக்கூடிய அன்புமணியுடைய அஹ், இல்லத்தில் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் கலந்து கொண்டு அஹ், ஆதரவு வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் இரண்டாம் நாள் இன்றைய ஆலோசனை கூட்டத்துக்கு முன்பாகவே தருமபுரி சட்டமன்ற உறுப்பினரும் வெங்கடேஸ்வரன் மற்றும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் ஆகியோரும் அன்புமணியை அஹ், அவருடைய இல்லத்தில் சந்தித்து தங்களுடைய ஆதரவை அன்புமணிக்கு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அஹ், தற்போதும் இங்கு வந்து ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அஹ், பாமக அஹ், கட்சியினுடைய நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அஹ், கலந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.